ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Shobika Rithika உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்காங்க. வீடு மாற்றுங்கன்னு ஒரு வார்த்தை எங்கள் ஹவுஸ் ஓனர் அக்கா சொன்னாங்கன்னு சொல்லி மாற்றி படாத பாடுபட்டுட்ருக்கோம். எப்போங்க வேலை முடியும்?
நான் அவ்வளோதான், 2 நாளில் முடிஞ்சிடும்.
இவரு சரியான ஆனா. சரி ஓகே, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து அவங்க யார் எலக்ட்ரீஷியன் நிறையா பேரை வந்து கூப்பிட்டு பார்த்தோம். இன்னைக்கு வரோம், நாளைக்கு வரோம், மத்தியானம் வரோம், நைட்டு வரோம்னு சொல்லிட்டு ரொம்ப இழுக்கடிச்சிட்டே இருக்காங்க. சரி, நம்ம வீட்டிலேயே ஒரு எலக்ட்ரீஷியன் வேறு வச்சுருக்கோம், இவரை வச்சு எதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ போய் ஒரு ட்ரில்லர் மிஷினே போய் நம்ம வாங்கிட்டு வந்து, ஐயோ தெரியாது எனக்கு, அந்த மிஷினை போய் வாங்கிட்டு வந்து
Drilling machine drilling machine வாங்கிட்டு வரணும். ஏன்னா நிறையா ஹோல்ஸ் போட வேண்டியிருக்கு செவுத்துல. அது இல்லாதனால தான் அவங்கள
நிறையா ஹோல்ஸ்னால் அது என்னென்னா, நம்ம ஆரோவுக்கு பியூரிஃபையர் ரெண்டு ஒன்று தான், பியூரிஃபையருக்கும் ஹீட்டரு,
ஹீட்ரு ஆரோ ரெண்டு ஒன்று தான். ஹீட்ரு, கண்ணாடி இதில் நிறையா மாட்ட வேண்டியது இருக்குது.
ஒரு 4-5 ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா மாட்ட வேண்டியிருக்கு. அப்புறம் வாஷிங் மிஷின் வந்து புதுசு வாங்கி வச்சு அதை யூஸ் பண்ணவே இல்லை. அதை சுடு தண்ணியில் எப்படி தான் துவைக்கணும்னு பார்க்கலான்னா அது முடியல. அதுக்கு ஒரு பைப் ஒன்று வாங்கணும். இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் இன்றைக்கி நம்மளே முடித்தோம்னா எல்லாம் ஓகே ஆயிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் முக்கால்வாசி வேலை முடிஞ்சுது. இந்த குட்டி குட்டி வேலையை முடிச்சுட்டு வீட்டை தொடச்சுட்டா நான் ஃப்ரீ ஆயிடுவேன். அதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போடலாம். அப்புறம் ட்ரில்லிங் மிஷின் வா. ட்ரில்லிங் மிஷின் வந்து ஹோல்சேல் இதில் டவுன் ஹாலில் போய், டவுன் ஹால் இல்லை, காந்திபுரம்,
அங்கே என்ன?
அங்கே தான் போய் ட்ரில்லிங் மிஷின் வாங்கணும்.
ம்
அது எங்கே கம்மியாக கிடைக்குங்கிறத அவங்களுக்கு பார்க்கட்டும்.
ம் ஆமாம், மேபி நீங்களும் இந்த மாதிரி அவஸ்தெல்லாம் பட்டிருக்கீங்கன்னா ஒரு மிஷின் 2000 ரூபா போட்டு வாங்கி வச்சிட்டிங்கன்னா நம்மளே போட்டுக்கலாம்.
2000க்குள்ளே வரும். ஒன்று வாங்கிட்டோம்னா நாமளே.
இப்போ நம்ம அவங்களுக்கும் கூப்பிடணும். கூப்பிட்டோன்னே வரவங்களா இருந்தால் பரவாயில்ல, வரமாட்டேங்கிறாங்க. எங்கள் ஊர் சைட்லாம் வேலைக்கு கூப்பிட்டா உடனே வந்துடுவாங்க. இங்கே வாங்கினா ஒருத்தர் வரமாட்டேங்கிறாங்க.
கிலோ ஒன்று.
ஆ
இது ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்.
ஓ ஆ இந்த சைடு தான்.
இது இப்படி சுற்றுது.
ஆ ஓகே. இது வந்து ஸ்டீல் அலுமினியம், ஸ்டீல் அலுமினியம் இந்த மாதிரிலாம் ஹோல்ஸ் போடுறதுக்கு.
ஆமாம்,
இது வந்து செவுரு, டைல்ஸு, மார்பிள்ஸு இந்த மாதிரி அதில் ஹோல்ஸ் போடுறதுக்கு.
நம்ம அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாமே புதுசு வாங்குற மாதிரி ஆயிடுச்சுல.
ஆ
ஆனால் இதுவும் நமக்கு தேவை இருக்குல்ல.
இது இது பாருங்க, அது ஆ சரி. இதில் பாரு, இந்த பக்கம் ஸ்டார், இந்த பக்கம் ஸ்பாட்டு, ரெண்டுக்கும் ஒன்றா இருக்குது.
ம்
இது எதுக்குன்னா நம்ம ஆணி அடிச்சிருந்தாங்கன்னா அதை கழட்டுறதுக்கு.
அதான் அது இது அந்த சைடு ஆணி அடிக்கிறதுக்கா?
அந்த மிஷினில் போட்டு இல்லை இல்லை, ரெண்டுமே கழட்டுறது தான். கழட்டுறது டைட் பண்ணுறது ரெண்டுமே ரெண்டுமே.
ரெண்டுமே போட்டுமா இல்லை ஒன்று மட்டும் போதும்?
இப்போ வந்து நம்ம வாங்கியாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் இன்னையிலேருந்து கட்டட வேலைக்கு போகிறாரு. யாராவது வேலைக்கு ஆள் வேணும்னா சொல்லுங்க.
எலக்ட்ரிஷியன் வேலை.
எலக்ட்ரிஷியன் வேலைக்கா மாற்றி சொல்லிட்டேன். எல்லாமே பொருள் எங்ககிட்ட இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நாங்கள் சொந்த வீட்டுக்கு கூட இருந்தாலும் அலைஞ்சிருக்க மாட்டோம் மாட்டேங்குது. இப்போ பைப் வாங்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, வந்துருச்சு. இப்போ வந்து இது என்னத்துக்கு, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு, வாஷ் பேஷனுக்கு, இது வாஷிங் மிஷினுக்கு, இது சிங்குக்கு.
ஆ, வாஷ் பேசினுக்கு.
இவர் தான் அந்த எலக்ட்ரிஷியன்.
எலக்ட்ரிஷன்.
இத்தனையும் வாங்கிட்டு போயிட்டு கடைசியாக ஒரு எலக்ட்ரிஷியனை வர சொல்லி நீ போடணுமா? ஐயோ ஆண்டவா.
ஓட்டி எவ்வளோ கொடுக்கலாம்ல.
விடிய விடிய உட்காந்து நான் நேற்றுக்கு 3 மணி வரைக்கும் துணி மடிச்சு வச்சேன். விடிஞ்சா கூட இந்த பைப் போடாமல் எந்த வேலைக்கு போகக்கூடாது.
டியூட்டிக்கே டியூட்டி லீவ் இல்லையே.
வீட்டில் சாப்பிட்றதுக்கே எங்கள் பாப்பாங்களுக்கு 2 தட்டு சோறு போடணும். சரியான டைட்டாக இருக்குது. லாக் பண்ணிடு. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வேலையை பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு பைப் போடுற வேலை தான். பைப் மாற்றிட்டீங்களா? இந்த பைப்பை இந்த பைப்பை மாற்றியாச்சு. இங்கே நேராக வச்சு லாக் பண்ணுங்க, இல்லைன்னா கிராஸாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வழியாக வாஷிங் மிஷினோட வேலையை முடிச்சாச்சு. ஒரு பயங்கரமான பிளம்பரை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன போட போகிறோம்? இப்போ ஆரோ வந்து நம்ம ஃபிட் பண்ண போகிறோம்.
ஆரோ வாட்டர் இங்கே வச்சுக்கலாமா?
இங்கே வந்து என்ன ஏதாவது சொல்ல தான் விட மாட்டார். இந்த பேப்பரை ஆரோ வாட்டர் வந்து நேராக வைக்க வரத்துக்காக. அப்போ நீயும் நேராக வச்சு போட்டுரு.
நல்லா இருக்கா?
நேராக இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஆ.
இங்கேயே போடலாம்.
பார்த்தீங்கன்னா டேடி ட்ரில் பண்ணிட்டு, பெரியப்பா ட்ரில் பண்ணிட்டு இருக்காரு. அம்மா, அங்கே போட போறீங்களா?
என்னம்மா,
அங்கேயா போட போறீங்க? ஆ
அதே ஒரு பக்கமா உள்ள போயிடும்ல, அந்த செவுத்துல ஃபிட்டான மாதிரி ஆயிடும்.
ஆ ஆ
இந்த சைடு வச்சோம்னா நடக்கிறப்ப மண்டையிலே அடிச்சுக்குவோம்.
ஆ. அதுக்கு கை கழுவுறதுக்கு கீழே மேலேயேவா?
நம்ம அங்க எதுக்கு போய் கழுவுறது?
ம்.
ஓகே, ஒரு வழியாக ட்ரில் பிட்டு வாங்கிட்டு வந்து நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது மொத்தமாக அந்த இது என்ன ட்ரில் பிட்டு, அந்த ட்ரில்லர் மிஷின் தானே, ட்ரில்லிங் மிஷின் எல்லாம் சேர்த்து 1750 ரூபா தாச்சு.
ட்ரில்லிங் மிஷின்.
நம்ம கூலி கொடுத்துருந்தாலும் எப்படியோ ஒரு 2000 ரூபா கொடுத்துருக்காங்க.
ம்.
மொத்தமாக எல்லா வேலையும் சேர்த்து 2000 கொடுத்துருப்போம். இப்போ வந்து இந்த வேலையை நம்மளே செஞ்சுட்டு மிஷினும் நமக்கே சொந்தம். இப்போ இதை எடுத்து மாட்டினா ஆரோ வாட்டர் ரெடி. நல்ல தண்ணி குடிக்கலாம். இந்த வீட்டில் ஃபுல்லாமே நல்ல தண்ணி தான். ஆனால் ஏதோ ஒரு துரு பிடிச்ச ஸ்மெல் அடிக்குது.
பாத்தியா, விளையாட்டு வரல.
என்ன பண்ண, கையை ஓட்டையாயிரும்.
கை ஓட்டையாகும், கண்ணாடி உடஞ்சி போய் என்னென்னமோ ஆகி போயிடும்.
அமைதியா இருப்போம்.
நீ போய் உட்காருப்போ. நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ட்ராலி எப்படி தான் உடனே வச்ச உடனே லாக் போட்டு விட்ட.
லாக் போட்டா என்ன ஆகும்னு சொல்லிட்டு லாக் போட்டு மாமா அதை திறக்கவே முடியாம லாக்கை கண்டுபிடிச்சி போட்டோம். அப்படிலாம் எதுவும் பண்ணக்கூடாது ரித்திகா. அப்புறம் அங்கே செவுத்துலாம் தொடாத, கையெல்லாம் பாருதான் கையெடு. இப்போ ரெட் கலர்ல வந்து
இப்போ இங்கேருந்து எப்படிப்பா தண்ணி வரும்?
என்னம்மா?
இங்கேருந்து எப்படி தண்ணி வரும்?
நல்ல தண்ணி அங்கே இருக்குது இல்லைம்மா, கனெக்ஷன் கொடுக்கணும், இன்னும் வேலை இருக்கு.
அப்புறம்
அந்த பாக்ஸ் எங்கே?
என்ன பாக்ஸா?
ஒரு நிமிஷம். இந்த பாக்ஸ்
இது யார் இழுத்துட்டு வந்தா கேஸ் ட்ரம்ம? நீயா? சூப்பராக இப்போ வேலை செய்கிறாங்க.
இல்லை, ஒயர் மட்டும் எடுத்து.
எங்கள் மாமா ட்ரில் போட்டார், எங்கள் வீட்டுக்கார மிஷின் எடுத்து மாட்டார்.
அது
அந்த பேப்பர் ஒட்டலையாங்க?
அது தேவையில்ல.
அந்த பேப்பர் அளவுக்கு நல்லா தான் இருக்குல்லம்மா அங்கே வச்சதும்.
ம்
நின்றுச்சாங்க?
முட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சா? நாலு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க.
அப்புறமேட்டு கலந்துட்டு வந்துட போகுது.
அம்மா நம்ம இங்கே எப்பயுமே ஹேண்ட் வாஷ் பண்ண போகிறது இல்லைம்மா.
ம்
சிங்காக இருந்தால் தான் ப்ராப்ளம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த வெளியே ஒரு அவுட்லெட் தண்ணி வரும்ல, அந்த தண்ணி போகிறதுக்கும் இடம் கரெக்டாக இருக்கும்.
ம்
அதனால் இந்த இடம் மட்டும் தான் பர்ஃபெக்ட்.
அதான்.
இன்னொன்று அங்கே ஒளிஞ்ச மாதிரி கரெக்டாக இருக்குது. இந்த பக்கம்னா முட்டிக்கிட்டு முன்னாடி நிற்கும், மண்டையில் அடிச்சுக்கும். ஏமாமா எப்படி கண்டு சாப்பிட்டு எந்திரிக்கிறப்ப அடிச்சுக்கும்.
ஆமாம், இங்கேயே பாட்டு போட்டு அடிச்சிக்கணும்.
நான்லாம் அங்கே பாத்திரம் கழுவுறப்ப அந்த வீட்டில் இடிச்சுக்கிட்டே இருப்பேன். சரியா அப்படி
ஆ,
போதும் போதும்.
யாரோ கூப்பிடுறாங்க.
யார் கூப்பிட்றாங்க?
ஏங்க ஏங்க அந்த கேஸ் அந்த ட்ரம் தூக்கிட்டு வாங்க, அண்ணன் வந்துட்டாரு.
இது போதும், அதான்.
ஏங்க இந்த அவர் வந்துட்டாரு பாருங்க.
ஆ
ம்
இதுதான் பியூரிஃபை பண்ணுறது.
பச்சை கூட போதும்.
பியூரி
இதை ஒரு தடவை அப்பாவே க்ளீன் பண்ணிட்டாரு. உள்ள இருக்கிறத ஒரு தடவை தண்ணி வரல ஆரோவில்,
எப்போ? ஆ
ஆ, இது போதும்.
அப்போ அப்பாவே க்ளீன் பண்ணிட்டாரு.
இதுதான் போதும்.
இதுதான் க்ளீன் பண்ண சொன்னாங்களா? நான் அதை க்ளீன் பண்ண சொன்னாங்கன்னு நினச்சேன்.
அதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. ஏங்க இதை மட்டும் தானே க்ளீன் பண்ணணும். இதில் இருக்கிற மண்ணு தான் மாமா எடுக்கணும். இதுக்குள்ள இருக்கிறது தான் எடுக்கணும்.
ஆ,
அதுக்குள்ளே ஒன்றும் இல்லைம்மா, அதில் சும்மா தண்ணி ஸ்டோரேஜ் ஆகிற ஒரு பாக்ஸ் தான்.
இன்னும் கொஞ்சம் போட்டு விடுங்க, கொஞ்சம் போட்டு விடுங்க.
இப்போ இதை எடுத்து ஃபிட் பண்ணோன்னா நம்ம வீட்டில் தண்ணி ரெடிங்க.
எவ்வளோ மண் இருந்துச்சு? எவ்வளோ மண் இருந்துச்சு?
இதில் ஏகப்பட்டது இருந்துச்சு. ஏங்க சரியான மண் அப்படியே
ஆ, சேர வச்சு தண்ணியெல்லாம் அதெல்லாம் ஃபுல்லாக மண்ணு.
அந்த செம்மண் வந்து நைஸாக இருக்கும்ல, நான் இங்கே போயிட்டு போகிறேன் அந்த மாதிரி கொல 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 கொலன்னு ஒட்டிட்டு. ஓகே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோ வாட்டரை ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ மாமா வந்து பைப் போட்டுட்ருக்காரு. போட்டு முடிச்சு பைப் ஆன் பண்ணோம்னா தண்ணி வந்துடும்.
ம்
நீ தானே போடுற, நான் வந்தது எங்கள் மாமா தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு.
ஆ,
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
கூட ஹெல்பிங்.
இப்போ நம்ம வந்து இந்த சிங்கோட பைப்பு புதுசு போடுறோம். பழசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் புதுசு போட்டுடலான்ட்டு.
மோசமாக இருந்தாலும் லீக் ஆகுது, தண்ணி லீக் ஆகுது.
தண்ணி வேறு லீக் ஆகுது, அதை மறந்துட்டேன் சொல்ல. என்னெல்லாம் பண்ணுறதா இருக்குது.
நல்லா இருக்கும்.
டைட் பண்ணிட்டீங்களா?
நேரத்தை பார்த்து டைட் வைக்கணும்.
ஆ நேரம் இப்படி திருப்பி திருப்பி டைட் பண்ண. டைட் பண்ணி.
ம்
இப்படி தான் எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த வேலைலாம் தெரியும்னு தெரியல. எப்படிங்க உனக்கு தெரியும் இத்தனை வேலை?
ம் போதும்.
ஆ
எப்படி தெரியும்?
இப்படி தான் இருக்குமோ நம்ம யோசிச்சு யோசிச்சு பண்ணுறோம்.
தெரிஞ்சுக்க வேண்டியது என்னப்பா ஏதோ புதுசாக இருக்குது.
அப்போ குத்து மதிப்பாக போகிறது தானே இந்த வேலைலாம்.
ஏய், எல்லாமே அப்படி தான். நம்ம ஒரு ஐடியா பண்ணி இப்படி இருக்குமோன்னு யோசிச்சோம்னா அவ்வளோதான்.
இந்த அதை ஒரு டேப் அடிச்சிடலாம்.
கரெக்டாக இந்த இடம் இதுக்கு தான் ஃபிட் ஆன மாதிரி இருக்கு இல்லைங்க.
ஆ ம்
இது அப்படியே வேற கலர்ல ஆகும்.
கிரீன் கலர்ல ஆகும்.
என்ன பண்றது மாமா? டிவியை தூக்கி வச்சு அளவு பார்த்து பார்க்கணும்.
அம்மா, அவங்க டீ படத்தை அவங்க தானே வருவாங்க.
நம்ம மாற்றம், நம்ம தான் பிளம்பர்
ஒரு வேளை தப்பா
அந்த ஸ்டாண்ட்
மெக்கானிக் எல்லாம்.
பண்ணிட்டீங்கன்னா?
என்னம்மா
ஸ்டாண்ட் இருக்குது.
ஸ்டாண்ட் இருக்குல்ல,
அம்மா
அது எங்க அந்த கருப்பு கலர் ஸ்டாண்டு? இந்த டிவி மாட்டுறது தான்.
வெளியே
தப்பா பண்ணிட்டீங்கன்னா அது
என்னது டிவி ஓடும் இப்போ பாரு, ஆரோ ஓட்டம்
தப்பாக போனால் தலைகீழ ஓடும். நம்ம திருப்பி பக்கம் பார்க்க வேண்டியதுதான்.
வந்து ஆரோ ரெடி பண்ணியாச்சு, தண்ணி வந்தாச்சு, எங்க வேலை முடிஞ்சுது. அடுத்தது வந்து அது வந்து தண்ணி எடுக்கணுமா, லேட் ஆகும் நிறைய. ஓகே, ஒன்று குடிச்சு பார்க்கட்டா?
ஃபில்டர் ஆகிட்டாப்புல வரும். சூப்பர் தண்ணியாக சூப்பராக தான் இருக்கும்.
ஆரோ தண்ணி தான் வந்து வேணாம், இரு இப்போ வேணாம், ஒரு உடம்பு அப்புறமா குடிச்சுக்கலாம். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. சரி ஓகே, இந்த வேலை முடிஞ்சது. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிடலாம்.
ஆமாம் சொல்லு.
எங்கள் மாமா, அதான் ஒன்று சொல்கிறேன், எங்கள் மாமா தான் தினம் ஃபுல்லாக வெயிட் பண்ணார். இவர் நின்றுக்கிட்டு ஸ்பேனர் எடுத்து கொடுக்குறது, நட்டு எடுத்து கொடுக்குறது, போல்டு எடுத்து கொடுக்குறது. சரி சாப்பிட்றலாங்க, பசிக்குது.
சொல்லலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நைட் நைட்
வந்து நம்ம என்னது பியூரிஃபையர் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
பியூரிஃபையர் இல்லைங்களா, ஹீட்ரு.
சே ஐயோ, ஆரோங்கிறத தப்புன்னு நினச்சிட்டு பியூரிஃபையர்னு சொல்ல வந்தேன். நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா வீடு ஓரளவுக்கு க்ளீன் ஆயிரும். மொத்த வீட்டு இதெல்லாம் துவைக்கணும். மொத்த படி ஒரு வழியாக நாளையிலேருந்து சுடு தண்ணியில் குளிக்கலாம். நான் மட்டும்தான் இந்த வீட்டில் தண்ணி காய வச்சு காய வச்சு குளிச்சிட்டு இருக்கிறேன்
எங்கே காயிச்சா?
அடுப்புல.
அப்படியா?
அப்புறம் நான் பச தண்ணியில குளிக்கிறேன்.
ஆ
ஆஹா, நமக்கெல்லாம் அது செட் ஆகாது, சளி பிடிச்சிக்கும்.
மாட்டிச்சா?
ம்.
இப்போ எது எந்த பைப்புன்னு மாட்டிவிட்டா போதுமாம்மா.
ம்
சூடு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்மளே பாரு பெரிய வேலைக்காரங்களா தான் இருக்க மாட்டேங்குது பார்த்தா. இந்த தண்ணியெல்லாம் ஏன் இவ்வளோ அழுக்கா இருக்குது?
ஃபஸ்ட்டு அப்படி தான் வரும், சரியா.
சரி, அப்போ இது பிரச்சனை இல்லையா தேவம்மா?
ம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ இதுவும் ரெடி பண்ணியாச்சு.
என்ன ஹைட்டு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான்.
அடுத்தது இப்போ வந்து இது.
இதை எப்படி சுற்றி பார்ப்பீங்க? பிடிச்ச ஊற்றிக்கணுமா?
ஆமாம், அதுக்கு சுடு தண்ணி ஒரு கனெக்ஷன் கொடுக்கல.
கொடுக்கலையா?
ஆஹா, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஹீட்டரும் போட்டாச்சு, சூடு தண்ணியும் வந்துடுச்சு. இது பேர் என்னங்க? டவல் போடுறது. இது பேர் என்ன?
ஆ ஆங்கர் டவல் ஆங்கர்.
இது பேர் என்ன தெரியலையே. அது போடுறோம். எல்லாமே நாங்கள் தான் வாங்கி வைக்கிறோம் அந்த வீட்டுக்கு. பாப்பாங்க பயங்கரமாக கிளம்பி வராங்கன்னு நினைக்கிறேன். யாரையாவது பூசி வச்சுட்டு என்கிட்ட திட்டு வாங்குற மாதிரி வராங்களான்னு தெரியல.
நான் பார்த்து
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க.
சூப்பராக.
ஏன் இதெல்லாம்
மேக்கப்பா வாங்க.
அம்மா கூப்பிட்றாங்கம்மா.
ஏ நல்லா இருக்கே.
நானே போட்டுக்கிட்டேன் மேக்கப்.
நான் தான் போட்டேன் மேக்கப்.
மேக்கப் நான் தான் போடுவேன்.
இதை போட்டேன் நான், இது போட்டது நான் தான் போட்டேன்.
ஏ சூப்பராக இருக்குமா.
மேக்கப் நானே போட்டுக்கிட்டேன்.
ம், நல்லா இருக்கு.
பக்ரீத் வேறு வருது நல்ல.
அப்படியா?
ஆமாம்,
ஆ
பக்கத்துல முஸ்லீமா ரெடி சாப்பிடலாமா?
அதான் முஸ்லீமும் மாறிடுச்சு பாப்பா.
நம்ம இது இது என்னது? ஐயோ, அது என்னது? வெப்ப காலையில வைப்பாங்க, என்ன வைப்பாங்க?
பெரியப்பா
நோம்பு காலையிலேருந்து வைப்பாங்களா?
ஆ, நோம்பு வைக்கலாமா?
என்ன வைப்பாங்களாம்?
நோம்பு வைக்கலாமா?
சூப்பர்.
நோன்பு வைக்க போறோம்.
நோம்பு வைக்க போறீங்களா? சரி வைங்க.
ஆமா, நோன்பு கஞ்சிலாம் குடிக்க போறோம்.
ம், சரி
நோம்பு கஞ்சிக்கு அதுக்கு அம்மா சிக்கன், அம்மா சரி சிக்கன்
சரி சரி.
சிக்கன்
கழுத்து டைட்டாக போட்டிருக்கியா? கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு.
சரி, ஊக்கு கழட்டிடுங்க.
ஊக்கெல்லாம் நிறைய போட்டு விட்டாங்க.
சரி, கழட்டி விட்ருக்கா,
பின்னாடி
முடியுது.
கழுத்தில் குத்திர போகுது.
பின்னாடி ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு.
ம், சரி, நல்லா இருக்கு,
நான் தான் மேக்கப்லாம் போட்டுக்கிட்டேன். எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஐயோ முஸ்லீமா
அம்மா நீங்களும் சொல்லிருங்க.
ஆ
இது போட்டு மேக்கப் நல்லா இருக்கா இல்ல இது நல்லா இருக்கான்னு கமெண்ட் சொல்லுங்க. இது வந்து இது மேக்கப் போட்டு திருத்திக்கா போட்டேன். இது வந்து நான் புர்கா நான் தான் போட்டேன். எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
சரி வாங்க. இப்போ கண்ணாடி மாட்ட போகிறோம். இந்த ரூம் வெளிச்சமே இல்லைங்க கொஞ்சம் கூட.
ஆமாம்
ம் ம் இத்தனை மாட்டணுமே. பல்ப் அங்கே ஓட்டை போட்டு தாங்க இருக்க. பல்ப் எடுத்து மாட்டுற வேலை மட்டும்தான்.
ஆமாண்ணா.
ம், கருப்பம்பூச்சி கதவு சத்து. அந்த சீமாரை எடுத்து அடிங்க. அவ்வளோதான் மாமா.
செக் பண்ணி விடுங்க.
ஆ, அந்த ஒயர் பின்னாடியே வச்ச மாதிரி கொஞ்சோண்டு மட்டும் இந்த பக்கம் வர மாதிரி மாட்டி விட்டுருங்க மாமா. அந்த வீட்டில் லென்த்தாக வேணும்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டு செட் பண்ணி கொடுத்தாங்க.
என்ன வெட்டி போட்ட வேண்டியதுதான்.
ம்
வயிறு வேணுமா?
ஆ
ம்,
இப்படி வச்சு வெட்டி போட்ட வேண்டியது இப்படி.
ஆ அந்த சுவிட்சை அதை தொடுங்க மாமா. அப்படிதான் 3 கலரில் எரியும். இன்னொரு கலர் வரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும். எரியுது. இங்கே பாருங்க, பாப்பாங்களுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஜெயமண்டலம் முதல்ல பிரிச்சு விட்டு.
நம்ம கண்ணாடி இருக்கிறதுலே வீட்டில் பெரிய கண்ணாடியை வந்து வைக்க போகிறோம். இந்த ஃபோட்டோவெலாம் வச்சுட்டுனா வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். என்ன போகவே மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ், நைட்டே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இந்த லைட்டு, கடிகாரம், அப்புறமா கீ வைக்கிற இடம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எங்களோட ஃபோட்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மேலே வந்து அப்பா, நான், சுருதி இருக்கிற ஃபோட்டோ. அப்படியே இந்த சைடில் வந்தோம்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் ஃபேமிலியாக இருக்கிறது. இவங்க வந்து கையிலேயே பண்ணியிருந்தாங்க, அந்த இதை வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தாத்தா photo, golden play button, silver play பட்டனும், அப்புறமா பாப்பாங்க வாங்கின ஒரு 2 அவார்டு. இங்கே வந்து எங்களோட ஃபோட்டோ, எங்கள் ஷோபிக்கோட ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ கொஞ்சம் கோணையாயிருச்சு. இங்கே வந்து டிவி. அப்புறம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பாப்பாங்களோட 2 பேர் ஃபோட்டோ வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா மாமா இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. இதில் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. நிறைய வந்து கமெண்ட்ஸில் வந்து அக்கா ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சீக்கிரமாக நான் போடுறேன். ஒரு குட்டி குட்டி அரேஞ்ச்மெண்ட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டை வந்து சூப்பராக காமிக்கலாம். ஹோம் டூர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திங்கன்னா வீட்டில் இன்னும் சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போயும் டிஃபன் தான் வாங்கியிருக்கோம். வீட்டில் பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு அந்த மாதிரி எந்த ஐட்டமும் இல்லை. எல்லாமே இன்றைக்கி போய் மளிகை ஜாமான் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வர போகிறோம். வாங்கிட்டு வந்துட்டு அதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன். எங்கள் வீட்டில் மொத்த வேலையும் பார்த்திங்கன்னா எங்கள் மாமாவும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணார். ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணது எல்லாமே எங்கள் சங்கர் மாமா தான் வந்து ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் பண்ணார். நாங்கள் வந்து ப்ளம்பர் வந்து நிறைய பேரை கேட்டுகிட்டே இருந்தோம், கொஞ்சம் வாங்க ஹெல்ப்புக்குன்னு சொல்லிட்டு. இந்த ப்ளம்பரும் எலக்ட்ரிஷியனும் வராதனால பார்த்திங்கன்னா வீடு எந்த வேலையும் செய்யாத மாதிரி, க்ளீன் பண்ணாத மாதிரியே ஒரு இதாகவே இருந்துச்சு. நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மணிக்கு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணோமா. அதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் மொத்த வேலையும் முடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. வாங்க இந்த சைடு.
என்ன?
இல்லை, நேற்று ஃபுல்லாக மாமா எல்லாம் வேலை செஞ்சாருன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ.
எங்கள் வீட்டுக்கார் பூ வாங்கிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி வந்து ஒரு குட்டி மினி விலாக் வந்து ஒன்று எடுக்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது அந்த ஃபோட்டோ இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து ரீக்ரியேட் வந்து நான் பண்ண போகிறேன். அந்த ஃபோட்டோ மாட்டினதுக்கப்புறம் சரி அந்த ட்ரெஸ்ஸை போடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சா, அதனால் நம்ம வந்து ரீக்ரியேட் வந்து பண்ண போகிறோம். எதோ ஏதோ ஆர்டர் போட்டேன். ஃபஸ்ட்டு என்ன வந்திருக்கு தெரியுமா? தேங்காய் திருவுற மிஷின் தான் வந்திருக்கு. உனக்காகவே வந்திருக்க மாட்டேங்குது.
ஏங்க தெருவு?
இது அன்பாக்சிங் காமிக்கணும், வெயிட் பண்ணேன். மினி விலாகில் அன்பாக்சிங் காமிக்கணும்.
சொல்லி ஒன்று இருக்கு.
ஆமாம், இது ஒரு தேங்காய் திருவுற மிஷின் புதுசாக பார்த்தேன். எங்கள் வீட்டுக்காருக்காகவே பார்சல் கூட முதல் ஆளாக தேங்காய் திருவு நீ ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எத்தனை பார்சல் போட்டேன், அதில் முதல் பார்சல் அதான் வந்திருக்கு பாரு. இனிமேல் டெய்லி ஒவ்வொன்று வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன வரப்போகுதுங்கிறத அடுத்தடுத்த மினி vlogல நான் சொல்லிவிட்டு ஃபுல் vlog வந்து போடுவேன்.
அம்மா கொஞ்சம் தான் இருக்கிறீங்க, கொஞ்சம் தான் இருக்கிறீங்க.
ஓகேங்களா? என்னம்மா இருக்குது, நிறைய இருக்குது. இதுக்கு முன்னாடி போனது வந்தது எல்லாமே இருக்குது. ட்ரில்லர் பார்த்தீங்கன்னா நமக்கு 1750 ரூபா அந்த மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஆணுச்சு.
மொத்தமாக ட்ரில்லிங், அந்த ட்ரில்லிங் மிஷின் மட்டும் 1300 தான். ட்ரில்லிங் மிஷின் 1300, அந்த பிட்டு அந்த மீதி ஐட்டமெல்லாம் எல்லாம் சேர்ந்து 1750 ரூபா.
ஒரு 1750 ரூபா நாங்கள் செலவு பண்ணாலும் எங்கள் வீட்டில் இந்த மொத்த வேலையுமே முடிஞ்சிருச்சு. அந்த வேலை தானே மிச்சமாக இருந்தது. அந்த ட்ரில்லிங் மிஷின் ஒன்று பார்த்தீங்கன்னா எங்களோட மொத்த வேலையை முடிச்சு கொடுத்துருச்சு. அதனால எங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரீ ஆகிட்டோம்.
இது கூலி, கூலி மட்டுமே 3000 ரூபா கேட்குறாங்க.
ஆமாம், இப்போ வந்திருந்தாங்கன்னா, ஏன்னா இப்போ நிறையா வேலை இருந்துச்சு. எவ்வளோ நேரம் வேலை செஞ்சோம்ல, அங்கே லைட்டு போட்டு. இன்னும் இந்த வீட்டில் ஒரு குட்டி குட்டி வேலை மிச்சம் இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாடி மேலே வந்து லைட் போடணும்.
ம்
அப்புறமா இந்த சந்து, இங்கே ஒரு சந்து இருக்குது நமக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறது, அவுட்டர் பாத்ரூம் ஒன்று இருக்குது, அங்கே ஒரு லைட் போடணும். அப்புறம் நாங்கள் அவ்வளோ 2 சுவிட்சு மாற்றணும் இல்லைங்க, ஒரு 2 சுவிட்சு மாற்றணும்.
ம்
எங்கள் வீட்டில் மொத்தமாகவே நாங்கள் தான் புதுசாக மாற்றிட்டு இருக்கிறோம். ஹவுஸ் ஓனரும் மாற்றினாங்க, ஆனால் அது கொஞ்சம் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்கனால நம்ம திரும்ப இன்னொன்று மாற்றியாச்சு. அதே மாதிரி கமெண்ட்ஸில் வந்து என்னங்கக்கா வாடகை வீட்டுக்கு நிப்பான் பெயிண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம இருக்க போகிற வீடு கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்ல. எப்படியும் நம்ம திரும்ப இந்த வீட்டிலேருந்து வீடு வாங்கிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு யோசனையோடு தான் நம்ம வந்திருக்கோம். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே தாங்கணும். அதனால வந்து நம்ம நல்லா பிராண்டட் பெயிண்டாகவே வாங்கியாச்சு. இது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு தாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எப்படியும் நம்ம ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல திரும்ப பெயிண்ட் அடிப்போம். அவங்க சொன்னது 3 வருஷம் தாங்குனாங்க. அதனால தான் நிப்பான் பெயிண்ட் வாங்கிட்டோம்.
நிப்பான் பெயிண்ட்லாம் ரொம்ப நல்லா
பிராண்டு நல்ல பெயிண்ட்.
இங்க பாருங்க.
ரித்திகா ஏங்க அந்த பெயிண்ட் விளம்பரம், அந்த பெயிண்ட் விளம்பரம்.
ம்
ரித்திகா என்னை பற்றி உங்களுக்கு எந்த ஞாபகமே இல்லையா? எங்கள் ரித்திகா பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து அக்காவுக்கு மட்டும் எதோ ஏதோ சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பல்ல. சின்ன வயசுல நடந்தது. நிப்பான் பெயிண்ட் விளம்பரம் வந்து ஃபர்ஸ்ட்ல ஒன்று போடுவோம். ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பொம்மை பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய மியூசிக்கோட நிறைய வீட்டு மேலாம் போய் உட்காருமா. உட்கார்றப்ப அந்தந்த வீடு ஒவ்வொரு கலர்ல ஆயிரும். அந்த விளம்பரம் போட்டாவே எல்லா வீட்லயும் ஒன்று வர வைக்கிறது என்ன தெரியும் பண்ணுவாங்க, நிப்பான் பெயிண்ட் விளம்பரத்தை போட்டு உன்னை கூட்டிட்டு போய் உட்கார வச்சுக்கோங்க. நீ போய் பேன் பார்த்துட்டு உட்காந்துருப்பேங்க.
ம்.
அந்த நிப்பான் பெயிண்ட் விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா எங்க ரித்திகா அவ்வளோ ஆர்வமாக பார்த்துட்டு இருப்பா. நேற்றுக்கு இந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறப்ப நாங்கள் அந்த நிப்பான் பெயிண்ட் வாங்குறப்ப எங்களுக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. பாப்பா ஞாபகம் உடனே வந்து சொல்லு நினச்சி இப்போதான் திரும்ப ஞாபகம் வருது. இப்போ எங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு, உன்னோட சின்ன வயசு இதுதான் நடந்துச்சு.
நிப்பான் பெயிண்ட், நிப்பான் பெயிண்ட்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
பண்ணுங்க. மறக்காம Durgagandhi
மறக்காம Durga gandhi
Durga சேனலை சப்ஸ்கிரைப்
சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டன் கொடுங்க. அப்பதான் உங்க போட நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிப்பான் பெயிண்ட் சிம்பிள் போட்டுருங்க. எல்லாருக்கும் டாடா.
டாடா.